ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூரிய சோம அங்காரக புத குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூத கணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருதசேகரம் தட்சிணாபி அபிமுகம் வந்தே தட்சிணாமூர்த்தி மாசிரையே. உலகெங்கும் வாழக்கூடிய NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது ஜோதிட பலன்களில் ஜூன் மாத பலன்கள். ஜூன் மாதத்தில் ஜூன் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் முடிய 12 ராசிகளுக்கான பலன்கள். 12 ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்கும், அதே போல் 27 நட்சத்திரம், 12 ராசிகள். இந்த 27 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லாருக்கும் இந்த ஜூன் மாதத்தில் என்னென்னலாம் ப்ளஸ், என்னென்னலாம் மைனஸ், ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த சில விஷயங்கள், இந்த வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க, சில இந்த ஜூன் மாதத்தில் வரக்கூடிய சில முக்கியமான நாட்கள், சில முக்கியமான சில விஷயங்கள்லாம் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாத சிவராத்திரி அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப விசேஷமான ஒரு நாள். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஜூன் மாதத்தில் நிறையா சிறப்பான நாட்கள் நிறையா வருது. அதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கிரக பயிற்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிரக பயிற்சிகள் அப்படின்னு சொல்லும்போது கடகராசியிலேருந்து சிம்ம ராசிக்கு செவ்வாய் பகவான் மாறுகிறார் சிம்ம ராசிக்கு. ஸோ அப்போ அந்த ஜூன் மாதத்தில் இந்த நிகழ்வுகள்லாம் இருக்குது. அதே போல் கிரக சஞ்சாரங்கள், சந்திராஷ்டம காலங்கள்லாம் இருக்குது. ஸோ அந்த ஜூன் மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள்லாம் எப்படி இருக்கும், ஸோ எப்படியெல்லாம் சில சூழ்நிலைகள்லாம் நம்ம பார்த்துக்கணும். உங்கள் தொழில், திருமணம், வேலை, உடல்நிலை, மாணவ மாணவிகள், வழக்குகள் இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் ஜூன் மாதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் தெய்வ வழிபாடுகளில் நிறையா ஈடுபாடு காட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வ வழிபாடுகளில் நிறையா ஈடுபாடுகள், அதாவது கொஞ்சம் இல்லை, அதாவது நம்ம ஸ்கூல்லாம் திறந்துருவாங்க, மாணவ மாணவிகள் நிறையா கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் நிறையா இருக்கக்கூடிய சிலர் இருக்கக்கூடியவர்கள் வேறு, சில பேர் கடன் வாங்கி குழந்தைகள் எல்லாம் சேர்க்கக்கூடிய தாய்மார்கள்லாம் இருக்காங்க, குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சில சில வழிபாடுகள், ஏன்னா நம்மளுடைய அவசர தேவைக்கு சில கடன்கள் வாங்குவோம், சில நேரத்தில் உரிய நேரத்தில் கொடுக்க முடியாத சில சூழ்நிலைகள்லாம் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய காலத்தில் நம்ம என்னென்ன வழிபாடுகள், நம்ம குடும்பத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம செய்யணும், என்னென்னலாம் செஞ்சால் அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் நமக்கு என்னெல்லாம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுலேயும் ஜூன் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் பயிற்சி இதெல்லாம் இருக்குது. சில சில கிரக மாற்றங்கள்லாம் வரும்போது அந்தந்த கிரகங்களுக்கு தகுந்த மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும்.
இப்போ மேஷ ராசியிலிருந்து அந்த மீன ராசி வரையிலான பலன்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், என்னென்ன ராசிக்கு எப்படி எப்படி இருக்கும், அவ்வளோதான். பொது பலன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். இது உங்கள் சுய ஜாதகப்படி நிறையா மாறுங்க. சுய ஜாதகப்படி சில பேருக்கு இந்த பொது பலன்களை சில பேருக்கு 100% அப்படியே பலிக்கும். ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, சுவாமி நீங்கள் சொன்னது நடந்தது, நீங்கள் சொன்ன மாதிரி இருக்குது, ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணணும், என் ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடியது எப்படி என்னங்கிறத நம்ம பார்க்கணும். உங்களுடைய சுய ஜாதகம் ஒரு சிறிய கட்டணத்தோடு கீழ்கண்ட நம்பர் இருக்குது, அந்த நம்பரில் கால் பண்ணி சிறிய கட்டணத்தோடு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு, ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த டைமில் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து பலன்களை தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்த பரிகாரங்களை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ரிஷப ராசி நேயர்களை, உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கும்? ஜூன் மாதத்தில் நீங்கள் என்னென்னலாம் செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, எப்படி இருக்கும்? பொதுவாக ரிஷப ராசி அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய எல்லா விருப்பங்களும் நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். சில சில விஷயங்கள்ல எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஏன்னா நீங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டீங்க. ரிஷபராசி பொறுத்த அளவுக்கு எந்த துறையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்காக காத்திருக்கும். ஸோ கவலைப்பட வேண்டாம். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரிஷபராசி பொறுத்தளவுக்கு பணி இடத்தில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல இப்போ வந்து இரண்டாம் இடத்துல குடும்பஸ்தானம் சுகஸ்தானம் ரெண்டில் ஜாதகத்தில் குரு இருக்கார். வேலை இடத்துல சில சில சறுக்கல்கள் வரும், சில சில பிரச்சனைகள் வரும். ரொம்ப கவனத்தோட வேலை செய்யுங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் சில பேர் அதெல்லாம் கவலைப்படாமல் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டே இருப்பாங்க. உங்களின் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். முதலீடு சார்ந்த விஷயங்களில் நல்ல லாபம் உண்டாகும். அதே போல் குடும்பம் தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுக்கும்போது குடும்ப உறுப்பினர்களுடைய கருத்துக்களையும் கேட்டு முடிவு பண்ணுங்க. அதே போல் இந்த மாதத்தில் புதிதாக வீடு கட்டக்கூடிய மன யோகம், வீடு கட்டக்கூடிய யோகம், சில சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். சில சில கடன்களை எல்லாம் கொடுத்து சில சில விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ரிஷபராசி பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் சம்மந்தப்பட்டது நல்ல சிறப்பாக இனி கொஞ்சம் அகலக்கால் வைக்காமல் நிதானித்து பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் தொழிலில் நீங்கள் நல்லபடியாக வரலாம். இப்போ தான் நிறையா ரிஷபராசி பொறுத்தளவுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் கடந்து வந்திருக்கீங்கன்னு உங்களுடைய மனசாட்சிக்கு நன்னா தெரியும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை, இருக்கிற வேலையை விட்டுறாதீங்க. வேலையை விட்டுட்டு நான் இன்னொரு வேலையை தேடுறேன்ற ஒரு தப்பு மட்டும் பண்ணிடாதீங்க. கஷ்டமோ நஷ்டமோ கொஞ்ச நாள் வரைக்கும் வேலை செய்யுங்க, பிறகு பார்த்துக்கலாம். கணவன் மனைவி பிரிந்திருந்த கணவர்கள் கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சில கணவன் மனைவி அப்படின்னு எடுத்துக்கும் போது ஜூன் பாதிக்கு மேலே பிரிந்து போகக்கூடிய ஒரு இதுவும் உண்டு. இது எதனால் அப்படின்னு சொன்னால் கருத்து வேறுபாடுகள் காரணமாக உங்கள் ஒரு முக்கியமாக வந்து பார்த்தோன்னா அந்த பெண்ணுடைய கோபத்தினால பிரியக்கூடிய சூழ்நிலைகள் வரும். கவனமாக பேசுங்க, கவனமாக நடந்துக்கோங்க. மாணவ மாணவிகள் படிப்பில் நிறையா எக்ஸ்ட்ரா நிறையா நல்ல ஆக்டிவிட்டீஸ்லாம் நிறையா கலந்துப்பாங்க. ஸோ மாணவ மாணவிகள்லாம் நல்லா படிப்பாங்க. அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு இன்னும் நிறைய கான்சன்ட்ரேட் தேவை. அதாவது ரிஷபராசி பொறுத்தளவுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10th +1 போகிற குழந்தைகள் இருக்காங்க, 9th 10th வர குழந்தைகள்லாம் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு கூடுதல் நேரத்தை ஒதுக்கி நீங்கள் படிக்கிறதுல இன்னும் கூடுதல் கான்சன்ட்ரேஷன் நிறையா வேணும். நிறைய சரஸ்வதி மந்திரம் சொல்லுங்கள். ஓம் வாக் சரஸ்வதி நமஹா, இந்த மந்திரத்தை தினமுமே சொல்லுங்கள். படிப்பில் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த மார்க்ஸுக்கெலாம் உங்களால் நிறைய நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். 10th இப்போ வாங்கியிருக்கிற மார்க் ரிஷபராசி பொறுத்தளவுக்கு கொஞ்சம் குறைவு தான். ஸோ கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் நிதானித்து செலவு. நான் ஏன் ஷேர் மார்க்கெட் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன்னா, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா 5 லட்சம் 10 லட்சம் வெளியில் கடன் வாங்கி ஷேர் மார்க்கெட்டில் போட்டு அதுக்கு கடனாகி அந்த கடனை அடைக்க முடியாமல் என்னால் நான் என்ன செய்கிறதுனே எனக்கு தெரியல அப்படின்னு ஃபோன் பண்ணுறேன். தயவு செய்து ஷேர் மார்க்கெட்டில் உங்களுக்கு அனுபவம் இருந்தால் மட்டுமே ரிஷபராசிக்காரர்கள் அதில் போகணும். எனக்கு உங்களுக்கு அனுபவம் இல்லையா, அனுபவம் இல்லாத விஷயத்தில் தயவு செய்து போகாதீங்க. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு கேட்டு நீங்கள் போனீங்கன்னா நஷ்டமடைய போகிறது என்னமோ நீங்கள் தான். அதனால் அது என்ன செய்யணும்னு பார்த்து செய்யுங்க. அதே போல் கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க. நோய் விஷயத்தில் உங்களுடைய அப்பா அம்மா நோய் விஷயங்களில் கவனமாக இருங்க. திருமணம் சம்மந்தப்பட்டது, சுபகாரியங்கள், சுப செலவுகள் எல்லாமே உண்டு. நல்லா அமோகமாக இருப்பீங்க. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரிஷபராசி பொறுத்தளவுக்கு நல்லா இருக்குது. திருமணம் கூடி வரும், புத்திரபாக்கியம் இருக்குது. ஸோ அடுத்தடுத்து நிறைய நல்ல விஷயங்கள்லாம் ரிஷபராசி பொறுத்தளவுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் நல்லா கூடி வரும். சொத்து தொடர்பான விஷயங்கள் இதுக்குன்னே ஒருத்தன் வில்லங்கம் பண்ணுவான். இதுக்குன்னே சில பேர் ரிஷபராசி பொறுத்தளவுக்கு சொத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வில்லங்கம் பண்ணுவாங்க. இதை தம்பிக்கு கொடுக்காத, இதை அவங்களுக்கு கொடுக்காத, இவங்களுக்கு செய்யாத, எதையாவது ஒன்று சொல்லி எதையாவது ஒரு தடங்களை பண்ணி அவங்க என்ன நமக்கு செஞ்சாங்களோ எதையாவது ஒரு குடும்பத்தில் ஒரு சண்டையை மூட்டி விட்டு சில பிரச்சனைகள் ஜூன் மாதத்தில் வரும். ஸோ இந்த சொத்து தொடர்பான பூர்வீக சொத்து சம்பந்தமான சில பிரச்சனைகள் இந்த மாதிரியெல்லாம் வரும். ஸோ இந்த மாதிரி வரும்பொழுது கவனமாக செயல்பாடு பண்ணுறது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் பெண்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய பெண்கள், இப்போ அடுத்து வேலைக்கு போயின்னு இருக்கேன், அடுத்து எனக்கு நான் கல்யாணம் பண்ண போகிறாங்க வீட்டில் அப்படின்னு சொன்னால் அப்பா அம்மா சொல் பேச்சு கேட்டு வீட்டில் பார்த்து கல்யாணம் பண்ணினீங்கன்னா நல்லது. நீங்களாக ஒரு டிசிஷன் எடுத்துன்னு வந்து நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், இவங்கள தான் நான் கல்யாணம் பண்ண போகிறேன், இதை தான் நான் கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொன்னால் வாழ்க்கை கேள்விக்குறியாயிடும் ஜூன் மாதத்தில். சில ராசிக்காரர்களுக்கு ஆனி மாதம் ஒத்துக்காதுன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வைகாசி மாதம் ஒத்துக்காதுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களாக இருந்தால் இந்த ஆனி மாதம் வரும்போது ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா இந்த ஆனி மாதத்தில் சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யணும் எப்படி பண்ணணும்னு யோசித்து செய்யணும், நிதானித்து செய்யணும், அவசரப்படக்கூடாது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா இருக்கும். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் நிதானித்து ஒரு ஒரு விஷயத்துலையும் செயல்பாடு பண்ணுங்க. எந்த விஷயத்துலையுமே அவசரம் காட்டாமல் பண்ணுங்க. புதிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு நிறையா சக்ஸஸாக இருக்கும். அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு நல்ல சக்ஸஸாக இருக்கும். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு நிறையா பண்ணுங்க. அதே போல் ரிஷபராசி பொறுத்த அளவுக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லும்பொழுது இப்போ இந்த ஜூன் மாதத்தில் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு தெய்வம் சொர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு நிறையா பண்ணுங்கள். சொர்ண ஆகர்ஷண பைரவர் அதிர்ஷ்ட தேவி வழிபாடு, குபேர வழிபாடு இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றும் பொழுது, அதாவது வீட்டில் நார்மலாகவே நீங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றும் போது ரிஷபராசி பொறுத்தளவுக்கு ஏதாவது ஒரு சில காரிய தடங்கல்கள் இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா தேங்காய் எண்ணெயில் ஒரு அகல் விளக்கில் தீபத்தை ஏற்றிண்டு வாங்க. இல்லைன்னா சின்னதாக ஒரு பித்தளை விளக்கில் தீபம் ஏற்றிண்டே வாங்க. வெள்ளை தாமரை பூ தட்சிணாமூர்த்திக்கு சாத்தி வழிபாடு பண்ணுங்க. சுபம்.